நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பேன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பெர்மனன்ட் அக்கவுண்ட் நம்பர் என்று அழைக்கப்படக்கூடிய பேன் கார்டு என்பது தனித்துவமான 10 இலக்க எண்கள் மற்றும் எழுத்துக்கள் அடங்கியது. இது தனிநபர்கள், பிசினஸ் மற்றும் பிற நிறுவனங்களுக்கு வருமான வரித்துறையினரால் வழங்கப்படுகிறது. இது அடையாள சான்றிதழாகவும் பல்வேறு பொருளாதார சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்கு அத்தியாவசியமான ஒன்றாகவும் கருதப்படுகிறது. உதாரணமாக பேங்க் அக்கவுண்ட் திறப்பது, லோன்களுக்கு விண்ணப்பிப்பது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் தாக்கல் செய்வது மற்றும் முதலீடுகள் செய்வது போன்றவை இதில் அடங்கும். பேன் கார்டில் குறிப்பிட்ட அந்த நபருடைய பெயர், புகைப்படம், பிறந்த தேதி மற்றும் பேன் நம்பர் இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு கார்டு ஹோல்டரும் பேன் நம்பர் தனித்துவமானதாக இருக்கும். இது அந்த நபருடைய அனைத்து பொருளாதார டிரான்சாக்ஷன்களுக்கு ஒரு குறிப்பு எண்ணாகவும் விளங்குகிறது. இந்தியாவில் வரி செலுத்த வேண்டிய அளவு வருமானம் ஈட்டும் எந்த ஒரு நபரும் பேன் கார்டு வைத்திருப்பது அவசியம். அது மட்டுமல்லாமல் ரியல் எஸ்டேட் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற பொருளாதார பண பரிமாற்றங்கள் செய்வதற்கும் பேன் கார்டு அவசியமாக கருதப்படுகிறது. வருமான வரித்துறை விதிகள் ஒவ்வொரு நபருக்கும் ஒரே ஒரு பேன் கார்டு மட்டுமே வைத்திருக்க வேண்டும் என்று அனுமதிக்கின்றன. 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பேன் கார்டுகளை வைத்திருப்பது வருமான வரி சட்டத்தின் 139A பிரிவுக்கு முரணானது. இந்த விதிமுறையை மீறுபவர்களுக்கு வருமான வரி சட்டத்தின் 272B பிரிவின் கீழ் 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம். பேன் கார்டு என்பது நம்முடைய வருமான வரி கணக்கை ஒரே இடத்தில் தொகுத்து வைப்பதற்கான ஒரு தனித்துவமான அடையாள எண். இது நம்முடைய பல்வேறு நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிக்கவும் வருமான வரி ஏய்ப்பை தடுக்கவும் உதவுகிறது. ஒரே நபருக்கு 2 பேன் கார்டுகள் இருப்பது தவறான தகவல்களை வழங்கி வருமான வரியை ஏய்ப்பதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். எனவே உங்களிடம் 2 பேன் கார்டுகள் இருந்தால் உடனடியாக வருமான வரித்துறையை அணுகி தேவையில்லாத பேன் கார்டை ரத்து செய்யுங்கள். இது வருமான வரி சட்டத்தை மீறுவதை தடுப்பதுடன் உங்கள் நிதி பரிவர்த்தனைகளை எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க உதவும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறை ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருமான வரித்துறையுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு நபருக்கு ஒரு பேன் கார்டு தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு சில காரணங்களால உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பேன் கார்டுகள் உங்கள் ஐடி ப்ரூஃபை பயன்படுத்தி வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத பேன் கார்டை டீஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வருமான வரித்துறையை காண்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பேன் கார்டோட தொடர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 10,000 ரூபாய் அபராதம் செலுத்த நேரிடலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.